நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நிறைய ஆட்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த பைரவி வந்துட்டு ஏதோ இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கை காப்பாத்தி கூட்டிட்டு வந்ததா சொல்லி எனக்கு கனவு வந்துச்சு, அப்படி வந்துச்சு, இப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சமாளிச்சு மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துட்டாங்க. இது நம்ம இலக்கியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம ரேவதி கிட்டயும் போயிட்டு எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கவலை என்ன அப்படின்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைரவி பாத்திரக்கூடாது. ஏன்னா பைரவியும் எஸ்எஸ்கேயும் கூட்டு சேர்ந்து தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே அதாவது இங்க இருக்கிற விஷயம் பைரவிக்கு தெரிஞ்சா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து உங்களை அவங்க கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சு வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ மறைச்சு மறைச்சு வைக்க போறாங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் கூட வந்து அதாவது பயம் இருக்கிறதுக்கான காரணம் மறுபடியும் கௌதம் கிட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்துருவானோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தினால கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காம நம்ம இலக்கியா இருந்துட்டு என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் மிகப்பெரிய உண்மை தெரிய வருது. ஆனா இப்போ நம்ம கார்த்திக் இருக்கார் இல்லையா, கார்த்திக் இருந்துட்டு மறுபடியும் வீட்டை விட்டு வெளியே போய் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கூடவே நம்ம பிரியாவை கல்யாணம் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருக்க போகுது. ஏன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்படி பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமோ இலக்கியாவோ வந்துட்டு அஞ்சலி திருந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுக்கிட்டு தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம பிரியா இருந்துட்டு ஊரை விட்டே போயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா இந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாவுக்கு தெரிய வருது. அதாவது அஞ்சலி இன்னமும் திருந்தவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும், அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகோட வாழ்க்கையை காப்பாத்துறது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் இலக்கியா இவங்களோட நம்பிக்கையும் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முகத்தெல்லாம் அடிபட்டு வந்தார் இல்லையா, அவருக்கு டாக்டரை வர வச்சு ட்ரீட்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு ரொம்பவே வெக்ஸ் ஆகி போய் கிடந்தாரு. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா இருந்துட்டு நீங்க யாருக்கிட்டையுமே சொல்லாம நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நேராக இந்த கோவிலுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாங்கா ஒரு மெசேஜ் வருது. கண்டிப்பா இது பிரியாவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாம காலையில அஞ்சு மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு அந்த கோவிலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா நம்ம பிரியா இருந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து சொல்றது மட்டும் இல்லாம உங்களை விட்டு பிரிய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போதுதான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அதாவது நான் உங்களை எவ்வளவு லவ் பண்றேன் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லாம நான் அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இருந்துமே கூட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேணாம், ஏன்னா நீங்க வேற ஒருத்தவங்களோட ப்ராப்பர்ட்டி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம பிரியா வந்துட்டு மறந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிருக்காங்க. ஆனால் அஞ்சலியோட சுயரூபம் மறுபடியும் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர ஆரம்பிச்சிச்சோ அப்போவே நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டாங்க, இனிமேல் கார்த்திகோட வாழ்க்கையை காப்பாற்றுறது நம்மளா தான் இருக்க முடியும், கார்த்திக்கும் நம்மளை லவ் பண்ணுறாங்க, நம்மளும் கார்த்திகை லவ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் இலக்கியா இவங்க கிட்ட கூட சொல்லாமல் இப்போ நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்து வீட்டு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.